திருக்குறள். நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் அமைச்சியல்.
அதிகாரம் 65 சொல்வன்மை. குறள் எண் 641. நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதோம் அன்று. நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதோம் அன்று. விளக்கம்: நாவன்மையாகிய நலம் ஒருவகைச் செல்வம் ஆகும். அந்த நாநலம் தனிச்சிறப்புடையது. ஆகையால் மற்ற எந்த நலங்களிலும் அடங்குவது அன்று. அதிகாரம் 65 சொல்வன்மை. குறள் எண் 642. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. விளக்கம்: ஆக்கமும் கேடும் சொல்லுகின்ற சொல்லால் வருவதால் ஒருவன் தன்னுடைய சொல்லிற்கு தவறு நேராமல் காத்துக் கொள்ள வேண்டும். அதிகாரம் 65 சொல்வன்மை. குறள் எண் 643. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். விளக்கம்: சொல்லும் போது கேட்டவரை தன் வயப்படுத்தும் பண்புகளுடன் கேட்காதவரும் கேட்க விரும்புமாறு கூறப்படுவது சொல்வன்மையாகும். அதிகாரம் 65 சொல்வன்மை. குறள் எண் 644. திறனறிந்து சொல்லுகா சொல்லை அறனும் பொருளும் அதனினுங்கு இல். திறனறிந்து சொல்லுகா சொல்லை அறனும் பொருளும் அதனினுங்கு இல். விளக்கம்: சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை. அதிகாரம் 65 சொல்வன்மை. குறள் எண் 645. சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. விளக்கம்: வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும். அதிகாரம் 65 சொல்வன்மை. குறள் எண் 646. வேட்பத்தாங் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள். வேட்பத்தாங் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள். விளக்கம்: பிறர் விரும்பும் படியாக தாம் சொல்லின் பிறர் சொல்லும் போது அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும்.
அதிகாரம் 65 சொல்வன்மை. குறள் எண் 647. சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வெல்லல் யார்க்கும் அரிது. சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வெல்லல் யார்க்கும் அரிது. விளக்கம்: தான் கருதியவற்றை நன்கு சொல்ல வல்லவனாய் சொல்லும் போது சோர்வு இல்லாதவனாய் அஞ்சாதவனாய் உள்ளவனை மாறுபாட்டால் வெல்வது யார்க்கும் முடியாது. அதிகாரம் 65 சொல்வன்மை. குறள் எண் 648. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். விளக்கம்: கருத்துக்களை ஒழுங்காக கோர்த்து இனியாக சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலைக் கேட்டு நடக்கும். அதிகாரம் 65 சொல்வன்மை. குறள் எண் 649. பல சொல்ல காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர். பல சொல்ல காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர். விளக்கம்: குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். அதிகாரம் 65 சொல்வன்மை. குறள் எண் 650. இணருழ்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்துரையா தார். இணருழ்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்துரையா தார். விளக்கம்: தாம் கற்ற நூற் பொருளைப் பிறர் உணருமாறு விரிந்துரைக்க முடியாதவர் கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.